ஒரு கிராமத்தில் மீனாட்சிங்கிற ஒரு பாட்டி இருந்தாங்க. அவங்க முகத்தில் இருக்கிற ஒவ்வொரு சுருக்கமும் அவங்க கடந்து வந்த வாழ்க்கையோட கதையை தான் சொல்லும். அந்த கிராமமே அவங்க கடை வாசல்ல இருக்கிற பருத்திப்பால் வாசம் இல்லாமல் விடியாது. பாட்டிக்கு அந்த கடை ஒரு தொழில் மட்டும் கிடையாது, அது அவங்க வீட்டுக்காரரு அவங்க கையில் கொடுத்துட்டு போன உயிர் மாதிரி. ஆனால் கால ஓட்டத்தில் அந்த கடைக்கு ஒரு பெரிய சவாலும் காத்திருந்துச்சு. பாட்டியோட பேரன்தான் மாதவன். அவன் நகரத்தில் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு நாள் முக்கியமான வேலைக்காக கிராமத்துக்கு வந்தான். அவன் கையில் லேப்டாப், விலை உயர்ந்த வாட்சி, அவனோட வாழ்க்கையே ரொம்ப வேகமானது. அது பாட்டியோட மெதுவான வாழ்க்கைக்கு ரொம்பவும் முரண்பட்டது. பாட்டி, ஏன் இன்னும் கஷ்டப்படுறீங்க? இந்த கடையை வித்துட்டு போகலாம்ல அப்படின்னு அடிக்கடியும் சலிப்பா மாதவன் சொல்லிக்கிட்டே இருப்பான். இதை போய் யாரு தேடி வந்து குடிப்பாங்க? இதெல்லாம் ஆன்லைன்லையும் விற்க முடியாது பாட்டி. இது ஒரு காலாவதியான தொழிலாயிட்டு. பாட்டி அமைதியாக சிரிப்பாங்க, எந்த பதிலும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்க பருத்தி பாலை ஊற்றுற முறையில் ஒரு உறுதியும் இருக்கும். ஒருபோதும் லாபத்துக்காக அவங்க சீனி சேர்த்ததே இல்லை. எவ்வளவு விலை ஏறினாலும் அசல் பனங்கருப்பட்டியை தான் பயன்படுத்துவாங்க. அந்த கடையில் பாட்டி ஒருபோதும் லாபத்தை பார்த்ததே இல்லை. அங்கே வர முடியாத ஒரு ஏழைக்கு பாட்டி இலவசமாக பருத்தி பாலையும் கொடுப்பாங்க. யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அவங்க உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி சுக்கு மிளகுன்னு அளவை சரி செஞ்சு வைத்தியமும் பார்ப்பாங்க. பாட்டி பருத்தி பாலை மட்டும் விற்கலை, அவங்க பேரன்பையும் ஆரோக்கியமான உணவுகளையும் தான் கொடுத்தாங்க. பேராண்டி, இது வெறும் பருத்தி பால் இல்லைப்பா, இது என் குடும்பத்தோட அன்புன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. மாதவனும் இதை பார்த்து சிரிச்சிட்டு இவங்க ஒருபோதும் மாற மாட்டாங்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருப்பான். திடீர்னு ஒரு நாள் மாதவனுக்கு பெரும் சோர்வும் கடுமையான உடல் நலக்குறைவும் ஏற்பட்டுச்சு. நகரத்து மருத்துவ முறைகள் அவனுக்கு எந்த உதவியுமே செய்யலை. கைவசம் இருந்த மாத்திரைகளும் பலன் தரவும் இல்லை. உடலும் ரொம்ப பலவீனமாகி ரொம்பவும் துவண்டு போய் கிடந்தான் மாதவன். அவனோட கையை பிடிச்சு பார்த்த பாட்டியும், உனக்கு ஒவ்வாமையினால வந்த பலவீனம்தான் இது, மாத்திரை போட்டாலாம் சரியாகாதுன்னு சொல்லி சாயங்காலம் பாட்டி காட்டுக்குள்ளே போய் தனக்கு தெரிஞ்ச மூலிகை எல்லாம் சேகரிச்சுட்டு வந்தாங்க. பாட்டி பருத்தி பாலில் மூலிகை மருந்தெல்லாம் சேர்த்து மாதவனுக்கு அதை காய்ச்சி கொடுத்தாங்க. அந்த பருத்தி பாலை குடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே மாதவனும் இயல்பு நிலைக்கு திரும்பினான். அவன் கண்களில் இருந்த அகம்பாவமும் மறைஞ்சிச்சு. கண்ணீரோட பாட்டியோட கையையும் பிடிச்சுக்கிட்டான். அவனோட விலை உயர்ந்த லேப்டாப்பும் நவீன அறிவும் உதவாதப்போ தன்னோட பாட்டியோட பாரம்பரிய அறிவும் பாசமும் தான் அவனை காப்பாற்றியதுன்னு அவனுக்கு புரிஞ்சிச்சு. அப்பந்தான் அவனும் உணர்ந்தான், இந்த கடையோட லாபம் பணத்துல இல்லை, அது கொடுத்த ஆரோக்கியத்திலையும் அன்புலையும் தான் இருக்குதுன்னு. பாட்டி வியாபாரம் செய்யலை, அவங்க நல்லதொரு உறவையும் வளர்க்குறாங்கன்னு. மாதவன் தன்னோட நகரத்திற்கு திரும்பி செல்றதுக்கு முன்னாடி கடை வாசல்லையும் நின்னான். ஒரு நிமிஷம் அமைதியாக பார்த்துட்டும் போனான். அப்பந்தான் அவனுக்கும் தெரிஞ்சிச்சு, சில நேரங்களில் வாழ்க்கையோட மிக வேகமான ஓட்டத்தில் நாம இழந்துகிட்டு இருக்க அந்த ஆரோக்கியம் அந்த ஒரு டம்ளர்ல கிடைச்சிரும்னு நினைச்சான்.